அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். எம் ஜி ஆர் ஒரு நிகழ்ச்சிக்கு வருகிறார் என்றால் உடனே அனைவரின் மனதிலும் தோன்றுவது அவருக்குச் சொந்தமான நாலாயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு என்ற எண் கொண்ட ராமர் நிறத்திலுள்ள அம்பாசிடர் கார்தான். நீண்ட தொலைவுக்கு முன்பே அந்த கார் வருவது தென்பட்டு விட்டால் ரசிகர்களின் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துக்கும் வான வேடிக்கைகளுக்கும் குறைவிருக்காது. மக்கள் திலகத்தைப் போன்றே அந்த காரும் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்கியது என்றே கூற வேண்டும். பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள எம் ஜி ஆர் செல்கிறார் என்றால் பெரும்பாலும் தனியாக அந்த காரில் பயணிக்க மாட்டார். யாராவது ஒருவரை தன்னோடு அந்த காரில் அழைத்து கொண்டு செல்வதுதான் வழக்கம். எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இல்லாத தனிச்சிறப்பு இது. அப்படி எம் ஜி ஆரோடு அந்த அம்பாசிடர் காரில் பயணம் செய்த புலவர் புலமைப்பித்தன் அந்த அம்பாசிடர் நாலாயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு கார் குறித்து கூறியபோது, எம் ஜி ஆரிடம் பிளைமவுத், ஜப்பான் தயாரிப்பான ஹயாத் போன்ற பல கார்கள் இருந்தன. ஆனால் எம் ஜி ஆர் மிகவும் விரும்பி பயணிப்பது இந்த காரில்தான். தமிழகத்தின் மிக பிரபலமான கார் நம்பர் அது. அவரது இனிஷியலை குறிப்பது போல் இருக்கும் அந்த காரின் முதல் ஆங்கில எழுத்தான எம் என்பதை பலரும் மெட்ராஸ் என்றே நினைத்திருப்பார்கள். ஆனால் அதுதான் இல்லை. மகாராஷ்டிரா மாநிலத்தை குறிப்பது அந்த எம் என்ற எழுத்து. சரத்பவார் அம்மாநிலத்தின் முதல்வராக இருந்தபோது எம் ஜி ஆருக்கென்றே அந்த எண்ணை வாங்கிக் கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எம் ஜி ஆருக்கு மிகவும் பிடித்தமான பொருத்தமான எண் என்றால் அது ஏழு என்ற எண்ணைத்தான் சொல்ல வேண்டும். எம் ஜி ஆரின் வாழ்க்கையை சுருக்கமாக ஏழு என்ற எண்ணில் சொல்லிவிடலாம். எம் ஜி ஆர் பிறந்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு. அவர் நாடக கம்பெனியில் சேர்ந்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு. சினிமா துறைக்கு அவர் வந்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு. பெரிய கதாநாயகனாக அவர் ஜொலிக்கத் தொடங்கிய வருடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு. எம் ஜி ஆர் அவர்கள் அரசியல் பிரவேசம் செய்த ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு. தமிழகத்தின் சட்டமன்ற உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்றது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு. அதைத் தொடர்ந்து அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு வரை தமிழகத்தின் முதலமைச்சர் பொறுப்பிலேயே இருந்து சிறப்பான ஆட்சி செய்தார் என்பது வரலாறு. எம் ஜி ஆர் கடைசி வரை பயன்படுத்திய அந்த நாலாயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு அம்பாசிடர் கார் எண்ணின் கூட்டுத் தொகையும் ஏழு என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.